யாருப்பா இது, நம்ம நயன்தாராவா, அதுவும் ரோட்டு கடையிலையா அப்படின்னு வாயை பொளந்துட்டு பாக்குற மாதிரிதான் சில செய்திகள் இப்போ சோசியல் மீடியால வலம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். தென்னிந்திய சினிமாவில இன்னைக்கு தனக்குன்னு ஒரு பேரும் புகழையும் ஸ்டேபிளா வச்சுட்டு இருக்க ஒரு நட்சத்திரம் அப்படின்னா நடிகை Nayanthara அவர்கள் தான். ஜவான் திரைப்படத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு வெற்றி பயங்கரமா குமிஞ்சிட்டே தான் இருக்கு. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே பாலிவுட் பக்கம் தான் அதிகமான வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு நடிகை Nayanthara தொடர்ந்து பல்வேறு விருதுகளை வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ அங்கீகாரம் கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்க இந்த படம் மூலியமா தொடர்ந்து நிறைய படங்களும் கிடைக்கிறதா சில செய்திகளும் கசிய ஆரம்பிச்சிருக்கு. Nayanthara கைவசம் தற்போது இப்போ டெஸ்ட் அப்புறம் மண்ணாங்கட்டி அப்படிங்கிற ரெண்டு படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்பப்ப பாலிவுட் படங்கள்லயும் நடிப்பதா சில தகவலும் வந்துட்டு இருக்கு. ஆனா அபிஷியலா அதை பத்தி Nayanthara எதுவுமே சொல்லல. இப்போ ரீசெண்டா நடிகை Nayanthara பண்ணிட்டு இருக்க நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருந்தாலும் அவங்க கணவர், அது மட்டும் இல்லாம அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட நைட் நேரத்துல ஒரு ரோட்டு கடையில அவங்க சாப்பிட போயிருந்திருக்காங்க. அதை ஒரு ரசிகர் பார்த்துட்டு உடனே video எடுத்து அதை சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. அதுதான் இப்ப பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னதான் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரசிகர்கள் இருந்தாலும் சினி இண்டஸ்ட்ரியில அவங்க ஒரு பெரிய ஆளா இருந்தாலும் ரோட்டு கடையில சாப்பிடுறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே பெருமைக்கு தரக்கூடிய ஒரு விஷயம் தான். சோ Nayanthara அவர்கள் ரோட்டு கடையில சாப்பிட்டதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.